கவிஞர் kannathasan ஐ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளுங்கள். கண்ணே கலைமானே காலம் கடந்து கலங்கடிக்கும் கவியரசர் kannathasan இன் பாடல் வரிகளா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். கண்ணே கலைமானே பாடல் வெளியாகி 42 ஆண்டுகளான நிலையிலும் அனைத்து வயதினராலும் ரசிக்கப்பட்டு வரும் பாடல்தான் இது. தமிழ் திரையுலகில் கமலஹாசன், ஸ்ரீதேவி நடித்த மூன்றாம் பிறை திரைப்படம்தான் இது. பல சிறப்புகளையும் பெற்ற படம். நடிப்பில் இருவருக்கும் நடித்த போட்டியை அழகாக சித்தரித்த படம்தான் இது. kannathasan இன் கடைசி கவித்துவமான வரிகளால் எழுதப்பட்ட பாடல் என்றும் சொல்லலாம் இதை. மேலும் கமலுக்கும் பாலு மகேந்திராவுக்கும் விருது பெற்று தந்த படம்தான் இந்த படமானது. மூன்றாம் பிறை திரைப்படம் இடம்பெற்று உள்ள கண்ணே கலைமானே பாடல் வெளியாகி 42 ஆண்டுகள் ஆனது. இந்நிலையில்தான் இன்று மலர்ந்த மலர் போல் அந்த பாடல் இளைஞர்கள் முதல் முதியவர் வரை அனைவரையும் உள்ளங்களையும் இருந்து வெளிவருவதை பார்த்து பரவசமாகவும் உள்ளதாம். கண்ணே கலைமானே kannathasan இன் கடைசி பாடல். இளையராஜா உச்சத்தில் இருந்த நேரம் பல பாடல்களை பல கவிஞர்கள் எழுதினாலும் kannathasan இன் வைர வரிகளுக்கு எப்போதும் பொதுமக்களிடையே மவுசு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பாடல்தான் இது. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நான். அதை அமெரிக்காவுக்கு சிகிச்சைக்கு செல்லும் முன் எழுதி கொடுத்துவிட்டு இதுதான் கடைசி பாடல் என்று நினைக்கிறேன் என்று கூறி சென்ற கவிஞர் அதன் பின் உயிரற்ற உடலாகத்தான் கொண்டு வரப்பட்டாராம். அப்பாடல் எப்போதும் சிறப்பாக பெற்ற பாடலாக திகழ்கிறது. அந்த வகையில்தான் கவியரசர் kannathasan இன் பாடல் வரிகளான கண்ணே கலைமானே மயிலென கண்டேன் உனை நானே பாடல் வழியாய் 40 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பொதுமக்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அது மட்டுமன்றி கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் ஒன்றில் இன்றும் மலர்ந்த மலர் போல் அந்த பாடலை இளைஞர்கள் முதல் முதியவர் வரை சேர்ந்து பாடினார்கள். கவிஞர் kannathasan மண்ணுலகை விட்டு சென்றாலும் இந்த பாடல் ஒன்று மக்கள் மத்தியில் இன்றளவிலும் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.